உருவத்தில் சிறிய நங்கூரம் தான் பெரிய கப்பலை நிறுத்துகிறது. சிறிய எறும்புதான் அவ்வளவு பெரிய யானையின் காதில் நுழைந்தால் என்ன செய்வதென்று யானை கிளி பிடித்து சுத்துகிறது. ஒரு சின்ன பைய சீமான், அவனை சகிக்க முடியல. ஆடிய வெளியிடுறது, வீடிய வெளியிடுறது. கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன். அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது, நான் தூ அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு தெரியுதா நீ? அதை வச்சுக்கிட்ட இதுக்கு ரெண்டு அமைச்சர், இதுக்கு நாங்களே ஒரு புரோக்கர் பாய் அனுப்பி விட்டுருக்கான். அது போய் உட்காந்துக்கிட்ட ஐம்பது பேர் கட்சியில சேர்ந்தார்கள், எண்பது பேர். பாத்துக்கடா டேய், திமுகவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு. ஏய், நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சியவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டு பேரும் நான் விரட்டின காவாலி, ரெண்டு பேரும் உட்காந்துருக்கான். மீதி ஐம்பது பேர் அவன் கட்சியில இருந்து கூட்டி பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சேர்ந்துட்டான், எண்பது பேர் சேர்ந்துட்டான். அதிகபட்சம் இன்னும் ஒன்றரை ஆண்டு, அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பாத்துருவோம் பாத்துருவோம். உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்லுவோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை.